சித்திர உலகின் சிரத்தையற்ற சித்திரம் இதயம்.
Go Kings go. Life is a art. Follow your heart. It's a flow of light-hearted stories. Go Kings go. Go Kings go.
காதல் சங்கத்தில் தொடர்வது ராஜாக்களின் கதை. காதல் சங்கத்தில் வர்ற ஒவ்வொரு ராஜாக்களுக்கும் ஒரு கதை இருக்கு, ஒரு காதல் இருக்கு. அந்த காதல் எதுல அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
இதுதான் காதல் சங்கம் டைரி.
காதல்னா அது ஒரு பெண் மீது தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்தில் காதல் இருக்கலாம், இருக்கணும். அப்படி இருக்கிற காதல் நம்மளை எப்படியும் கரை சேர்க்கும். ஆனால் அது தீரா காதலாக இருக்கணும். காதல் தீரவே தீராது. கல்வி கரையில்லைன்னு சொல்லுவாங்க. கல்வி மட்டும் இல்லை, காதலுக்கும் கரையில்லை. அது ஒரு பெரிய சமுத்திரம், நீந்தி கடக்கவே முடியாது. மிதக்கலாம், தக்க மாதிரி மிதக்கலாம். காதல் சங்கத்தில் வர்ற ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒரு காதல் இருக்குது. அந்த காதல் என்னன்றதை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ முதல் காதல்.
Follow your heart.
ராஜாக்களின் கதையில் முதலில் வருவது
சங்கச் செயலர் முரளி, இதயம் முரளியான கதை.
திசை தப்புகிற கப்பலை சரியான திசைக்கு திருப்புகிற விசையாக, கலங்கரை விளக்கமாக காதல் சிலர் கரை சேர்க்குது.
Go.
It's a flow of light-hearted stories. Go kings go, say no worry.
காதல் நிறைய வகை இருக்குது. அதில் காதல் சங்கத்தில் வர்ற முதல் காதல் பாலினத்தின் மீதான ஈர்ப்பின் மீதான காதல். முரளிய இதய முரளியா மாத்தின காதல்.
Kadhal sangam இதயங்கள் இணையும்.
அலைபேசியில் மணி அடிக்கிறது. இணைப்பில் இணைபவர்கள் காதல் சங்கத்தின் இதய முரளியும் மறுமுனையில் மனம் கொத்தும் பறவையும்.
சொல்டா தம்பி, சொல்டா. ஆ, முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அதை கொஞ்சம் சரிப்படுத்தி நீங்களே போட்டுக்கோங்க. ஆ சரியா, நான் சொல்லிட்டா. இவன் இருங்கண்ணே,
ஓப்பன் பண்ணா
சொல்லுங்கண்ணே. என்ன தம்பி ஓப்பன் பண்ணான்னு சொல்லிவிட்டு என்னத்தை ஓப்பன் பண்ணுறேன், ஏதோ ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லாமல் அப்படி விட்டுட்டீங்க. என்ன சொல்ல சொல்றீங்க? ஏதோ ஓப்பன் பண்ணான்னு சொன்னீங்களே.
இல்லைண்ணே, நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போதெல்லாம் எங்கள் டைரக்டர்லாம் ஒரு கதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணா அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. இப்போயும் அந்த வழக்கங்கள் அங்கங்கே இருக்குது. அதனால சொன்னேன், நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கண்ணே. உங்கள் கதையை தானே ஓப்பன் பண்ணுங்க.
நமக்கு அந்த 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 இதெல்லாம் நமக்கு தெரியாதுல்ல தம்பி. சரி தம்பி, ஓப்பன் பண்ணா சூப்பர்ண்ணே, சூப்பர். கரெக்டாக சிங்கில் இருக்கீங்க, பண்ணுங்கண்ணே.
Go kings go.
தம்பி, காதல்ல நாம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது முக்கியம் இல்லை தம்பி. ஏன்னா காதலில் தோப்போம்ல ஜெயிப்போம் இல்லை, அது எப்பயும் போல அப்படியே சமநிலையில் அப்படியே இருக்கும். காதலிக்கிறவங்க தோக்குறது ஜெயிக்கிறது இதெல்லாம் நடக்கும். நம்ம காதல் கூட அப்படிதான் தம்பி.
தம்பி, இந்த காதலுக்கு முன்னாடி நம்ம மனசு சண்டை சவலாட்டம் இருந்துச்சு தம்பி. சண்டை சவலாட்டம் அப்படியே உடச்சிக்கிட்டு கொண்டே தூக்கிக்கிட்டு அப்படியே கம்பீரமாக அப்படியே நடந்து போகிறோமாங்களேன், அது மாதிரி இருந்துச்சு. இந்த காதல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேவல் மாதிரி தான். அந்த சேவல் அந்த இனக்கோழியை பார்த்துருச்சுன்னா
Go kings go. Life is a art. Follow your heart. It's a flow of light-hearted stories. Go kings go. Go kings go. Say no worry. Oh, we da.
Kadhal sangam தயாரி.